இன்னைக்கான டாபிக் வந்து கோகுலாஷ்டமி மேம். ஒரே நாள்ல கோகுலாஷ்டமியும் வருது, ஆடி கிருத்திகையும் வருது. சோ இந்த கோகுலாஷ்டமியோட சிறப்புகள் என்ன, எப்படி வழிபாடு செய்யறது, அதை பத்தி மக்களுக்காக சொல்லுங்க மேம். அன்னைக்கு செய்ய வேண்டியதும் செய்யக்கூடாததும் வாங்க வேண்டிய மங்கள பொருள்லாம் என்ன?
எந்த நாள்ல கொண்டாடினாலும் கிருஷ்ணர் எல்லாருக்குமே ஒரு செல்ல குழந்தை தான். நீங்க எத்தனை வருஷம் கிருஷ்ண ஜெயந்தி பாருங்களேன், கிருஷ்ணர் மட்டும் நமக்கு வளரவே மாட்டார். அந்த கால் போட்டு அவர் ஒரு தவழற குழந்தையா தான் நம்ம கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடுறோமே தவிர எவ்வளோ யுகம் இல்லையா. அவர் பலகாரங்களுக்கு ஒரு கதை உண்டு. ஏன்னா கிருஷ்ண அவதாரமே வந்து பாத்தீங்கன்னா கொற்ற மழையில ராத்திரி பன்னெண்டு மணிக்கு தான் கிருஷ்ணர் பிறக்கிறார். உடனே வசுதேவர் வந்து அசரீரி சொல்றது, நீ எடுத்துன்னு போய் நந்தகோபன்ட்ட விட்டுடு கோகுலத்துல அப்படின்னு. அந்த கிருஷ்ண ஜெயந்தியை கோலாகலமாக கொண்டாடி இந்த பலகாரங்கள் எல்லாம் உங்களால செய்ய முடியும்.
கிருஷ்ண ஜெயந்தியோட அந்த கோகுலாஷ்டமியோட வரலாறு என்ன அப்படிங்கறத அந்த ஸ்டோரியோட அவர் பிறந்த கதையிலிருந்து அவர் வாழ்ந்த காலம் வரைக்கும் ரொம்ப அழகா மக்களுக்காக சொன்னீங்க மேம். இது வரைக்கும் இந்த கதை வந்து யாருக்கும் தெரிஞ்சிருக்காதுன்னு நினைக்கிறேன். நம்ம ஆன்மீக பரிகாரத்திலே இதான் ஃபர்ஸ்ட் டைம் போடுறோம்.
ஆமா,
கேட்க கேட்க அவ்வளோ ஆசையா இருக்கு. ரொம்ப அழகா சொன்னீங்க மேம். ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் பாரதி ஸ்ரீதர் மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், தினம் தினம் ஒரு அற்புதமான தலைப்புகளை எடுத்து நிறைய பூஜை முறைகள், பரிகார முறைகளை பத்தி நம்ம பேசிட்டு இருக்கோம். நிறைய நல்ல கருத்துக்களை மக்களுக்கு நீங்க சொல்லிட்டு வரீங்க. அந்த வகையில இன்னைக்கான டாபிக் வந்து கோகுலாஷ்டமி மேம். ஒரே நாள்ல கோகுலாஷ்டமியும் வருது, ஆடி கிருத்திகையும் வருது. சோ இந்த கோகுலாஷ்டமியோட சிறப்புகள் என்ன, எப்படி வழிபாடு செய்யறது, அதை பத்தி மக்களுக்காக சொல்லுங்க மேம். அன்னைக்கு செய்ய வேண்டியதும் செய்யக்கூடாததும் வாங்க வேண்டிய மங்கள பொருள்லாம் என்ன?
ஓகே, கோகுலாஷ்டமி கொண்டாடக்கூடிய அனைத்து நேயர்களுக்கும் இனிய கோகுலாஷ்டமியினுடைய நல்வாழ்த்துக்கள். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். எங்களுக்கு வந்து ஆக்சுவலாக செப்டம்பர் ஃபிஃப்டீன்த்து தான் கிருஷ்ண ஜெயந்தி. ஸோ நாங்கள் பாஞ்சராத்திர ஜெயந்தி அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடுவோம். இந்த கோகுலாஷ்டமி வந்து ரெண்டு எப்பவுமே ரெண்டாக தான் கொண்டாடுவாங்க. அஷ்டமி திதியில வரக்கூடிய கிருத்திகா நட்சத்திரம் இந்த வருஷம் ரொம்ப ஒரு ஒன் மந்த் அட்வான்ஸாக இவங்க மற்றவங்களுக்கு எல்லாம் கோகுலாஷ்டமி இருக்கு. ஸோ மதுரா, துவாரகா இங்கே எல்லாமே ஆகஸ்ட் சிக்ஸ்டீன்த்து தான் ஜென்மாஷ்டமி கொண்டாடுறாங்க. மா இப்போ பார்த்தசாரதி கோவிலில், ஸ்ரீரங்கத்தில் இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரோகிணி நட்சத்திரத்தை தான் கொண்டாடுவாங்க. ஆவணி ரோகிணி அதில் தான் வந்து பாஞ்சராத்திர ஜெயந்தி வந்து கொண்டாடப்படுகிறது. எந்த நாள்ல கொண்டாடினாலும் கிருஷ்ணர் எல்லாருக்குமே ஒரு செல்ல குழந்தை தான். நீங்க எத்தனை வருஷம் கிருஷ்ண ஜெயந்தி பாருங்களேன், கிருஷ்ணர் மட்டும் நமக்கு வளரவே மாட்டார். அந்த கால் போட்டு அவர் ஒரு தவழற குழந்தையா தான் நம்ம கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடுறோமே தவிர எவ்வளோ யுகம் இல்லையா, அவர் வந்து துவாபரா யுகத்துல உள்ளவர், இந்த கலியுகத்துக்கு முன்னாடி. ஸோ எத்தனையோ பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி அவர் பிறந்து வளர்ந்து அவர் வந்து மொத்தம் நூத்தி இருபத்தி அஞ்சு வருஷம் வாழ்ந்ததாக புராணங்கள் வந்து சொல்லுது. அண்ட் அவர் மகாபாரத போர் புரியும் போது அவருக்கு எண்பத்தஞ்சு வயசாம் கிருஷ்ணருக்கு. அப்ப பாருங்க, கிருஷ்ணரை வந்து இன்னைக்குமே நம்ம வந்து இத்திரோண்டு இத்திரோண்டு கால் தான் போடுவோம். ஐயோ கிருஷ்ணர், இந்த குட்டி கிருஷ்ணர், அவர் எப்பவுமே நவநீத கிருஷ்ணர் தான். நவநீத கிருஷ்ணர்னா கையில வெண்ணெயை வச்சுட்டு இருக்கக்கூடிய கிருஷ்ணர். நம்ம வந்து கிருஷ்ணர் கதைகளை சொல்லணும், இல்ல கிருஷ்ணரை பத்தி பேசணும் அப்படின்னா உண்மையிலேயே இந்த ஒரு யுகம் பத்தவே பத்தாது. அவ்வளோ இருக்கு கிருஷ்ணரினுடைய ஆஹ் கதைகளை சொல்றதுக்கும். அவர் சியாமள வர்ணன்னு சொல்றோம். ஏன்னா கிருஷ்ணர் வந்து ஆஹ் கொஞ்சம் நிறம் வந்து ரொம்ப குறைவு தான். ராமர் தான் ரொம்ப அழகு. அவரினுடைய அழகு வந்து பாத்தீங்கன்னா அப்படியே பிரமிச்சு போற அளவுக்கு ராமரினுடைய அழகு இருக்கும். கிருஷ்ணர் வந்து கொஞ்சம் அழகு கம்மி தான். ஸோ இப்போ சில புராணங்கள்ல சொல்றது என்னன்னா, கிருஷ்ணர் வந்து தனக்கு ஒரு நல்ல ஆஹ் வசீகரமான தோற்றம் இல்லை, தான் அழகு இல்லை அப்படிங்கிறது வந்து கிருஷ்ணருக்கே சில வருத்தங்கள் உண்டு அப்படின்னு சில புராணங்கள்ல வந்து எழுதியிருக்கிறாங்க. ஆஹ் கிருஷ்ணரினுடைய கூட பிறந்த, ஸோ கிருஷ்ணர் இங்க பிறந்திருக்காரு மதுரால அப்படின்னு பாத்தீங்கன்னா அவர் வந்து வசுதேவருக்கும் தேவகிக்கும் பிறந்தவர் தான். கம்சன் தான் வந்து கம்சனை அழிக்கிறதுக்காக கிருஷ்ணர் வந்து அவதாரம் எடுத்தார். கம்சனுடைய கம்சனம் அழி அழிக்கிறதுக்காக மட்டுமல்ல, இந்த மகாபாரத போர் ஒரு பெரிய, மகாபாரதம் ராமாயணம் ரெண்டுமே வந்து உலகத்துல ஒரு பெரிய இதிகாசம் இல்லையா? ஸோ ஒரு மனிதன் எப்படி வாழணும் பூமியில, அண்ட் மனிதனுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் என்ன, இது எல்லாத்தையுமே அவர் வந்து கிருஷ்ணாவதாரத்துல மகாபாரதத்துல வந்து நம்ம கீதா உபதேசத்துல வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ பகவத்கீதா அப்படிங்கிற ஒரு பொக்கிஷத்தை வந்து கிருஷ்ணர் வந்து நமக்காக கொடுத்திருக்கிறாரு. அந்த பகவத்கீதையில வந்து பாத்தீங்கன்னா பதினெட்டு சாப்டர்ஸ் இருக்கு. ஸோ பதினெட்டு நாள் அந்த மகாபாரத போர் நடந்தது. அது மார்கழி மாசம்தான் நடந்தது. ஸோ கிருஷ்ணருக்கு வந்து சொல்லுவாங்க இல்லையா, மாதங்கள்லேயே மார்கழி தான் ரொம்ப சிறந்ததுன்னு. ஸோ பதினெட்டு நாட்கள் நடந்த இந்த மகாபாரத போர் உலகத்திற்கு ஒரு பெரிய எடுத்துக்காட்டு. மகாபாரத போர் நடந்து ஒரு முப்பத்தாறு வருஷம் அவர் வாழ்ந்ததாக சொல்லப்படுகிறது கிருஷ்ணர். அண்ட் கிருஷ்ணருக்குமே தெரியும் தன்னுடைய இறப்பு எப்படி அப்படிங்கிறது கிருஷ்ணருக்குமே வந்து தெரியும். கிருஷ்ணருடைய அவதாரம் முடியறச்சே வந்து கிருஷ்ணர் கூட இருந்தவங்க எல்லாருமே ரொம்ப அழுதாங்க. உத்தவா அப்படின்னு அவர் கூடவே இருந்த ஒரு நண்பர், அவர் வந்து கேட்கிறார், கிருஷ்ணா நீ இல்லாத நாங்கள் எப்படி இருப்போம்னு. அப்ப கிருஷ்ணர் சொல்றார், நான் துவாரகையில நான் என்னுடைய சிலையை நானே பண்ணி வச்சிருக்கேன். இன்னும் ஏழு நாள்ல துவாரகா வந்து தண்ணியில மூழ்கிடும். அப்ப அந்த மரப்பெட்டி வந்து மிதந்து வரும்.
பிரகஸ்பதி குருவும் வாயுவும் சேர்த்து அது ஒரு இடத்துல கொண்டு போய் நிறுத்துவா, அங்க என்ன பிரதிஷ்டை பண்ணுங்கன்னு சொல்றார். அப்படி குருவும் வாயுவும் சேர்த்து போன ஊர் தான் குரு வாயூர். ஸோ குருவாயூர்ல நம்ம பார்க்குற அந்த கிருஷ்ணர் இருக்காரே, அவர் வந்து ஆஹ் கிருஷ்ண பரமாத்மாவே அவரை வந்து பண்ணி வச்சிருந்த அந்த விக்கிரகம் தான் குருவாயூர் கிருஷ்ணர். ஸோ பிரத்யட்சமா கிருஷ்ணர் அங்க வந்து வாழ்ந்துட்டு தான் இருக்கார் இன்னைக்கும். ஆஹ் குழந்தைங்களுக்கு அன்னப்பிராசனம் பண்றதோ, இல்லை வந்து குழந்தைங்க நல்லா படிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவோ, இல்லை குழந்தை வரம் வேணுங்கிறதுக்காகவோ குருவாயூர் நம்ம வந்து போறது உண்டு. அந்த கிருஷ்ணரை வந்து நம்ம வணங்குறது உண்டு. ஸோ இன்னைக்கும் குருவாயூரில் கிருஷ்ணரினுடைய அந்த ஜீவன் வந்து இருக்கிறத வந்து நிறைய பேர் உணர்ந்திருக்காங்க. நிறைய அற்புதங்கள் நடந்திருக்கு. இன்னொரு இடம் கிருஷ்ணர் வாழ்ந்து அவர் அருள் புரிஞ்சு நிறைய லீலைகள் பண்ணது வந்து பண்டர்பூர், மகாராஷ்டிரால. ஸோ நம்ம பாண்டுரங்கன் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த பண்டர்பூர்ல. இப்படி கிருஷ்ணர் வந்து நம்ம பாரத தேசம் எடுத்துட்டீங்கன்னா எல்லா இடங்கள்லையும் விருந்தாவன் போங்க, மதுரா போங்க, துவாரகா போங்க, அவர் வந்து வியாபிக்காத இடமே வந்து கிடையாது. ஸோ அப்படி அந்த கிருஷ்ணரை வந்து நம்ம கொண்டாடுறது வந்து இந்த கிருஷ்ண ஜெயந்தியில. கிருஷ்ண ஜெயந்தி அப்படின்னாலே ரொம்ப குதூகலம். ஏன்னா கிருஷ்ணர் வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா கிருஷ்ணரினுடைய அந்த ராஸ்லீலா அப்படிங்கிறது இருக்கும். கோபியர்கள் நிறைய பேர் கிண்டலா சொல்லுவாங்க, ஐயோ கிருஷ்ணர் வந்து ஒரு ஸ்திரீலோலன், அவர் வந்து கோபிகா பின்னாடியே போவார்னு. மகாவிஷ்ணு வந்து அவதாரம், கிருஷ்ண அவதாரம் எடுக்க போறார் பெருமாள். அப்ப மகாவிஷ்ணு வந்து வைகுண்டத்துல இருக்கும்போது அங்க அவரோட இருப்பார் இல்லையா, நிறைய முனிவர்களும் ஆஹ் தேவர்கள் இவங்க எல்லாருமே வந்து டெய்லி வந்து பூஜை பண்ணுவாங்க. ஸோ அவங்க எல்லாருமே கேட்குறாங்க பகவான்கிட்ட, நீ கிருஷ்ணாவதாரத்திற்கு நீ பூலோகத்திற்கு போறச்சு நாங்க என்ன கிருஷ்ணா பண்றது அப்படிங்கும் பொழுது, நீங்க ஏன் கவலைப்படுறீங்க, நீங்க எல்லாருமே உங்களுக்கு வந்து நீங்க கோபிகா கோபிகா ஸ்திரீகளா என் கூடவே இருங்க, நான் என்னெல்லாம் ஆடுறனோ நான் என்னெல்லாம் பாடுறனோ நம்மளும் சேர்ந்து அங்க வந்து நம்ம ஆஹ் பாடல்களும் ஆடல்களும் இருக்கலாம்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய தேவர்களும் முனிவர்களும் கிருஷ்ணனுடன் பெண்களாக வரணும் அப்படிங்கிற ஒரு வரத்தை கேட்டு கோபிகர்களாக இங்க வந்து இருக்காங்க. எப்படி பாருங்களேன், நம்மளுடைய மக்களுக்கெல்லாம் வந்து ஒரு ரொம்ப ஒரு அல்ப புத்தி. தெய்வங்கள் கிருஷ்ணர் ஒரு அவதாரம் எடுக்கிறார், அவர் பாமாவையும் கல்யாணம் பண்ணிக்கிறார், ருக்மணியும் கல்யாணம் பண்ணிக்கிறார்னா அதுல வந்து ஒரு அர்த்தம் இருக்கும். அதுக்கும் ஒரு புராணத்தில் வந்து கதைகள் வந்து உண்டு. உடனே அவர் ஸ்திரீலோலன், அவர் பல பெண்களுடைய துணி, அதெல்லாம் விளையாட்டு. ஸோ ராஸ்லீலா அப்படிங்கிறதே எவ்வளோ ஹாப்பியா இருக்கணும்னு. அப்ப கிருஷ்ணர் வந்து அவரினுடைய பருவ காலத்தில் ஆஹ் அவர் வந்து பலராமரோட சேர்ந்து இருக்கும் பொழுது எத்தனை ஜாலியா ஒரு சும்மா இடுப்புல ஒரு துண்டை கட்டிண்டு மாடு மேய்ச்சிண்டு புல்லாங்குழல் ஊதிண்டு, புல்லாங்குழலுக்கும் ஒரு புண்ணியம் உண்டு. ஒரு அந்த மரம், அதாவது பேம்புன்னு சொல்றோம் இல்லையா, தமிழ்ல என்ன சொல்லுவாங்க, மூங்கில். மூங்கிலுக்கு வந்து கிருஷ்ணர் கொடுத்த ஒரு பெரிய வரம். அதனாலதான் அந்த புல்லாங்குழலை வந்து கிருஷ்ணர் வந்து ஊதுறார். ரெண்டாவது வந்து மயில் பீலி, அவர் தலையில வந்து மயில் இறகு வச்சுக்கிறார் இல்லையா, மயிலுக்கு கொடுத்த ஒரு மரியாதை அவர். ஸோ அவருக்கு வந்து ஒவ்வொன்றதும் அவர் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுக்கும் வந்து அர்த்தம் இல்லாமல் இல்லவே இல்லை. வாலியினுடைய மனைவி இருக்கா இல்லையா, அப்ப ராமாயணம், ஏன்னா கிருஷ்ணாவதாரத்துக்கு முன்னையே உங்களுக்கு ராமாவதாரம் வருது. ஸோ ராமாவதாரத்துல வந்து வாலி வதம் நடக்கிறது இல்லையா, வாலி வதம் ஆறுது. ராமர் வந்து மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சுட்டு தான் வாலியை வந்து வதம் பண்றார். ஸோ வாலியினுடைய மனைவி வந்து சொல்றா, நான் சதா சர்வ காலமும் ராமா உன்னையே தானே நான் நினைச்சுட்டு இருக்கேன், நீ எவ்வளவு சர்வ வல்லமை படைத்தவன், பக்தர்களை காப்பாத்துவன் நீ அல்லவா, ஆனா நான் உன்னுடைய பக்தே, நீ வந்து இந்த மாதிரி என்னுடைய ஆஹ் வீட்டுக்காரரை இப்படி நீ மறைஞ்சிருந்து கொலை பண்ணிட்டியே, இது உனக்கே நியாயமான்னு கேட்கிறார். அப்ப ராமர் சொல்றார், ஒவ்வொரு விஷயத்திற்கும் நான் என்ன செயல் செய்யறேனோ, நம்ம என்ன விஷயம் நம்ம பண்ணாலும் அது நமக்கு திரும்ப வரும். அதனால நான் கிருஷ்ணாவதாரத்தின் பொழுது வாலி வேடுவனாக வந்து அந்த வேடுவன் விடக்கூடிய அன்பில் அவன் வந்து நான் மரத்துல, அவர் கிருஷ்ணாவதாரம் எப்படி முடிஞ்சதுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஸோ அவர் வேடுவனாக வந்து அவன் கையால தான் எனக்கு என்னுடைய அவதார முடிவு அப்படிங்கிறதையும் ராமாயணம் ராம அவதாரத்திலேயே ராமர் சொல்றார். ஸோ கிருஷ்ணாவதாரத்திலையும் அதான் நடந்தது. இதுலதான் நமக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, உலகத்துல வந்து யாரையுமே யாருமே கர்மாவை வந்து தப்பவே முடியாது. நம்ம என்ன செய்யறோமோ அதை கண்டிப்பா அதை அனுபவிச்சே தீரணும். அதுக்கு தெய்வங்களும் விதிவிலக்கல்ல அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ ஒரு ஒரு காதல் உலகத்திற்கு வந்து சொல்லணும் அப்படின்னு சொன்னா கண்ணனையும் ராதாவையும் போல அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கல. ராதை வந்து த கண்ணனினுடைய காதல்லையே அவ வாழ்ந்து அவளினுடைய ஆஹ் வாழ்க்கையும் அவ முடித்து கொண்டாள். ஸோ கிருஷ்ணர் வந்து என்னதான் சத்யபாமாவையும் ருக்மணியும் கல்யாணம் பண்ணிண்டாலும் கூட அவர் மனசுல வந்து என்னைக்கும் வாழ்ந்தது வந்து ராதை தான். ஸோ ராதாவும் கிருஷ்ணாவும் நம்ம வந்து ருக்மணி சத்யபாமா சமேத ஆஹ் வேணுகோபால சுவாமின்னு நம்ம சொன்னாலும் கூட அந்த கல்யாண வீடுகள்ல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு காதலை வந்து வெளிப்படுத்துறது வந்து ராதையும் கிருஷ்ணனையும் தான் நம்ம வந்து சொல்லுவோம். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை ரொம்ப சந்தோஷமா வர்ணிக்கக்கூடியது வந்து கிருஷ்ணாவதாரம். அந்த கிருஷ்ணரினுடைய பிறந்த நாளை நம்ம ரொம்ப கோலாகலமா ரொம்ப ஜாலியா பாடல் பாடி அவருக்கு வேண்டுங்கிறத எத்தனை வகையான பலகாரங்கள் எல்லாம் பண்ணி, ஸோ இந்த பலகாரங்களுக்கு ஒரு கதை உண்டு. ஏன்னா கிருஷ்ண அவதாரமே வந்து பாத்தீங்கன்னா கொற்ற மழையில ராத்திரி பன்னெண்டு மணிக்கு தான் கிருஷ்ணர் பிறக்கிறார். உடனே வசுதேவர் வந்து அசரீரி சொல்றது, நீ எடுத்துன்னு போய் நந்தகோபன்ட்ட விட்டுடு கோகுலத்துல அப்படின்னு. ஸோ வசுதேவர் வந்து கிருஷ்ணரை எடுத்துட்டு தலையில கூடையில வச்சுட்டு போறார். ஆதிசேஷன் வந்து கொடை பிடிக்கிறது, பயங்கர மழை. ஸோ யமுனா வந்து வழிவிடுறது. யமுனை நதிக்கு அக்கறையில தான் ஆஹ் கோகுலம் இருக்கு. ஸோ கிருஷ்ணர் வந்து கோகுலத்துல தான் வளர்றார். ஸோ அங்க பிறந்தா இல்லையா யோகமாயா, அவ வந்து இங்கே வந்துடுறா வசுதேவருக்கு. ஸோ அவ வந்து கம்சன் மறைச்சு பொன் குழந்தையா அப்படின்னு கேட்டுட்டே தான் கம்சன் வரான். கம்சன் வந்தோடனே இந்த குழந்தைய தூக்கி போட்டு ஆஹ் வெட்டும் பொழுது அவ மறைஞ்சுடுறா. இப்ப மாயா சொல்றா, உன்னை அழிக்கிறவன் வந்து பிறந்தாச்சு, அவன் வந்து இன்னொரு இடத்துல வளர்ந்துன்னு இருக்கானு. அதுதான் ஆண்டாள் வந்து ரொம்ப அழகா பாடினா, ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர அப்படின்னு சூப்பரா ஆஹ் பாசுரத்துல வந்து ஆண்டாள் வந்து கொடுத்துருக்கா நமக்கு. ஆஹ் கிருஷ்ணனினுடைய அவதாரமே வந்து மனிதனினுடைய வாழ்க்கைக்கு அது ஒரு பெரிய இதிகாசம். ஸோ கிருஷ்ணாவதாரம் போல நீங்க வந்து காளியினுடைய உருவமும் கிருஷ்ணரும் ஒன்றுதான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஏன்னா இவர் கூடவே பிறந்தவர் தானே. இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த யோக மாயா யாரு, அவ எங்க இருக்கா, அதனுடைய கோவில் எங்க அப்படின்னா நம்ம பெரிய பாளையம் பவானி அம்மன் கோவில் வந்து கிருஷ்ணாவதாரத்தில் பிறந்த அந்த யோக மாயா தான் இங்கே பெரிய பாளையத்தில் நமக்கு ஆஹ் பெரிய பாளையம் பவானியாக நமக்கு இருக்கிறாங்க. ஸோ எப்படி வந்து கனெக்ட் ஆகுது பாருங்களேன் இது எல்லாமே இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு. ஸோ பலகாரம் பலகாரம் பத்தி சொல்லணும்னா கொற்ற மழையில வந்து கிருஷ்ணர் பிறந்தார் இல்லையா. ஸோ மழை காலத்துல வந்து பொதுவாக நம்ம ஸ்நாக்ஸ் எல்லாம் இப்பதானே நம்ம எல்லாம் ஆன்லைன்ல எல்லாம் ஸ்விக்கி எல்லாம் பண்றோம். அந்த காலத்துல வந்து ஒரு மழை காலத்திற்கு வேண்டிய பலகாரங்கள் கெடாமல் நம்ம வந்து ஒரு ஒரு மாசம் வச்சுக்கிறதுக்கு ஏத்தாற் போல பலகாரங்களை செய்தாங்க. அது எல்லாமே அரிசி மாவு, உளுந்து, ஆஹ் வெல்லம், உடலுக்கு வந்து என்ன எந்த தேவையான புரோட்டீன் வேணுமோ அதற்கு தகுந்த பலகாரங்கள் எல்லாமே செய்தாங்க. ஸோ உப்பு சீடை, வெள்ளை சீடை, ஆஹ் தேங்குழல், இதெல்லாம் பிறந்த குழந்தையோ கிருஷ்ணரோ சாப்பிட போறதில்ல, நம்ம தான் சாப்பிட போறோம். ஸோ நெய்வேத்தியங்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா நம்மளுடைய மழை காலத்திற்கு தேவையான இந்த பண்டங்களை நாம வந்து செய்து கொண்டால் குடும்பத்துல நிறைய பேர் இருப்பாங்க அப்பெல்லாம் ஜாயிண்ட் ஃபேமிலியில. ஸோ அதனுடைய அடிப்படையில தான் இந்த நெய்வேத்தியங்கள் எல்லாமே வந்தது. ஒரு ஒரு மாத காலம் நமக்கு வந்து வச்சு சாப்பிட்ற மாதிரி இந்த தின்பண்டங்கள் எல்லாம் நம்ம செய்யறோம். பட் கிருஷ்ணருக்கு பிடிச்சது என்னன்னா ஒரு பிடி அவல், கொஞ்சம் வெண்ணெய், இது இருந்தாலே கிருஷ்ணரினுடைய அந்த நெய்வேத்தியம் கொஞ்சோண்டு பாயசம், அந்த அவலை நம்ம பாயசமாக பண்ணலாம். கண்டிப்பா வெண்ணெய் வைக்கணும். அண்ட் தயிர் அவருக்கு ரொம்ப பிடிச்சது. அவனை வந்து மாக்கன்வாலான்னு தானே நம்ம சொல்றோம், அதனால அவருக்கு பிடிச்ச தயிர் தயிர் கண்டிப்பா வைங்க. அவல் கண்டிப்பாக இருக்கணும். அதே போல வெண்ணெய், இந்த மூன்றும் முக்கியமான நைவேத்தியங்கள். ஸோ பின்ன மரம், அந்த கிளை வந்து விற்பாங்க. அந்த பின்ன மரத்துக்கு கீழே கிருஷ்ணரை வந்து நம்ம அலங்காரம் பண்ணி இந்த நைவேத்தியங்கள் எல்லாம் பண்ணி நம்ம வந்து மதுராஷ்டகம் வந்து பாடலாம். எல்லாமே மதுரம் தான். அவரினுடைய கண்கள் மதுரம், அவரினுடைய பேரு வந்து மதுரம். ஸோ அந்த மதுராஷ்டகத்துல வரக்கூடிய அந்த ஸ்லோகமே கிருஷ்ணர் வந்து எவ்வளவு மதுரமானவர் அப்படிங்கிறது தான் அந்த ஸ்லோகத்தினுடைய அர்த்தம். ஸோ மதுராஷ்டகம் எம் எஸ் அம்மா பாடியிருக்கிறாங்க. இன்னைக்கு ஃபுல்லா நம்ம கேட்கலாம். அப்படிப்பட்ட ஒரு அழகான பாடல் அந்த மதுராஷ்டகம் வந்து நீங்க கேட்கலாம். கிருஷ்ணா நீ பேகமா பாரவ் அந்த பாட்டு வந்து நம்ம போட்டு கேட்கலாம். ஸோ கிருஷ்ணர் பாடல்கள் எல்லாம் கேட்டு அந்த கிருஷ்ண ஜெயந்தியை கோலாகலமாக கொண்டாடி இந்த பலகாரங்கள் எல்லாம் உங்களால செய்ய முடியலன்னா கடைகள்ல வாங்கி கிருஷ்ணரை வந்து அன்னைக்கு நீங்க கொண்டாடலாம்.
சூப்பர் மேம், ரொம்ப சிறப்பா கிருஷ்ண ஜெயந்தியோட அந்த கோகுலாஷ்டமியோட வரலாறு என்ன அப்படிங்கறத அந்த ஸ்டோரியோட அவர் பிறந்த கதையிலிருந்து அவர் வாழ்ந்த காலம் வரைக்கும் ரொம்ப அழகா மக்களுக்காக சொன்னீங்க மேம். இது வரைக்கும் இந்த கதை வந்து யாருக்கும் தெரிஞ்சிருக்காதுன்னு நினைக்கிறேன். நம்ம ஆன்மீக பரிகாரத்துல இதான் ஃபர்ஸ்ட் டைம் போடுறோம்.
ஆமா,
கேட்க கேட்க அவ்வளோ ஆசையா இருக்கு. ரொம்ப அழகா சொன்னீங்க மேம், நன்றி.
thank you ma'am, thank you.
என்ன நேயர்களே, இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி பயனுள்ள பதிவுகள், பரிகார முறைகள், பூஜை முறைகளை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. பாரதி ஸ்ரீதர் மேடமோட அப்பாயின்மெண்ட் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையில மேடம் நீங்க சந்திக்கலாம். அதே மாதிரி ஆன்லைன் கன்சல்டேஷனும் இருக்கு, அதையும் பயன்படுத்திக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.